காலத்தால் அழிக்க முடியாத பாடல்களை தந்தவர் இவர்.
எவ்வளோ நேரம் காத்திருக்கிறது, எப்போதான் பாட்டு வரும்னு கோவமா போய் ரூம்ல பாக்குறாங்க. பார்த்தா ரூம் முழுக்க பேப்பரா சிதறி கிடக்கு. ஒவ்வொரு பேப்பர்லயும் ஒரு பாட்டு. எந்த பாட்டுன்னு தெரியுமா?
காலத்தை வென்ற பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் இவர்.
என் மனசுல நீ இருக்க, உன் மனசுல நான் இருக்கேன்னு காதலர்கள் மட்டும்தான் பேசணுமா? மெல்லிசை மன்னரும் கவியரசரும் கூட பேசுவாங்க. எந்த பாட்டுல பேசுனாங்க? ஒரு மேதைக்கு இன்னொரு மேதை தோள் கொடுத்து ஆறுதல் சொன்ன அழகு. பாலமுரளி சார் கவியரசருக்கு சொன்ன ஆறுதல், அது என்ன பாட்டு தெரியுமா?
காலத்தை வென்ற கவியரசர் கண்ணதாசனின் பாடல் வரிகளையும் பாடல் பிறந்த கதையையும் பேசி தீர்க்க போறோம். பாடல்களையும் கேட்க போறோம். இது Blacksheep's இசையும் தமிழும் ஃபீச்சரிங் கவியரசர் கண்ணதாசன். வரும் ஜூலை பதிமூணாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு Sir Mutha Venkata Subba Rao Concert Hall, Lady Andal Auditorium, Chetpet, Chennai.
நேர்ல வந்து கேளுங்க. முதல் முறையா ஒரு Tamil talkie concert.
For ticket, visit black sheep india dot com and book my show dot com.
Presented by Dhanvantralaya Ayurveda Speciality Hospital.